தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் கடவுளே உமது பெயரின் வல்லமையால் என்னை காப்பாற்றும் உமது ஆற்றலினால் எனது நேர்மை நிலைநாட்டும் கடவுளே என் விண்ணப்பத்தை கேட்டிருலும் என் வாயின் சொற்களுக்கு செவி கொடுத்திருள்ளும் ஏனெனில் சிறு குற்றோர் எனக்கு எதிராய் எழுந்துள்ளனர் கொடியோர் என் உயிரை பறிக்க பார்க்கின்றனர் அவர்கள் கடவுளை அறி அறவே நினைப்பதில்லை இதோ கடவுள் எனக்கு துணையாயிருக்கின்றார் என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார் என் எதிரிகள் எனக்கு செவி செய்ய விரும்பும் தீமையை அவர்கள் மேலேயே அவர் திருப்பி விடுவாராக உம் வாக்கு பிறலாமையை ஏற்ப அவர்கள் அவர்களை ஒழித்தழியும் தன்னார்வத்தோடு முகபலி செலுத்துவேன் ஆண்டவரையும் முதல் பெயருக்கு நன்றி செலுத்துவேன் இதுவே நன்று ஏனெனில் அவர் என்னை எல்லா இன்னல்களினின்றும் விடுவித்துள்ளார் என் எதிர்களின் வீழ்ச்சியை நான் கண்ணார கண்டுள்ளேன் திருப்பாடல் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரையுள்ள இறைவசனங்கள் இயேசுவின் மதுரமான திருதயமே என் மேல் சிநேகமாயிரும்